விக்கிரவாண்டி மாநாடு, இந்த மாநாட்டு நடக்கிற வரைக்கும், மைக்க புடிச்சு விஜய் பேசுற வரைக்கும் தம்பி தான் அண்ணன் சீமானுக்கு விஜய் தம்பி தான். ஏற்கிறேன், உன் அரசியலை ஏற்கிறேன். ஆனால் அந்த ஒளி வாங்கிய வாங்கினதற்கு பிறகு நீ என்றைக்கு பெரியாரை கொள்கை தலைவன் சொன்னியா, அடிச்சாரா அடி. அடுத்த நாள் திராவிடமும் தமிழ் தேசியம் இரு கண். நல்ல வேளை இவனுக்கு ரெண்டு கண்ணோட முடிஞ்சு, மூணாவது கண்ணு இருந்தா ஆரியத்தையும் சேர்த்திருப்பேன். ஆரியம், திராவிடம், தமிழ் தேசியம் மூன்றும் என் கண்கள். அது ஒண்ணு, இது ஒண்ணு, இல்லாதது ஒண்ணு, இருக்கிறது ஒண்ணா. அப்ப எப்படி ஒரு கூட்டத்தை வச்சிருக்கான் பாரு மின்கம்பத்துல. அப்ப நம்ம அணில் சொன்னா மட்டும் கோவம் வருது. ஆனா அவங்களே தான் சொல்றாங்க, மின்கம்பத்துல ஏறாத, கட்டடத்துல ஏறாத. வந்திருக்குங்க, நான் பொய் சொல்லலைங்க. தவெக ஒரு அறிவிப்பு போட்டிருக்கு, வழிகாட்டுதல் நெறிமுறைகளாம், இதுல ஏறாத, அதுல ஏறாத. இப்படி எங்க என்னைக்காவது எங்களை பாத்திருக்கீங்களா? நன்மை அறிவிச்சிருந்த பெருமக்களே, இப்படி எங்கேயாவது பாத்திருக்கீங்களா எங்களை? நான் தான் சொல்றேன்ல, எங்க கூட்டம் இல்ல, எங்க அண்ணன் பேசினாலும் இப்படிதான் உட்கார்ந்து. மதுரையில கிரீஸ் தடவுறாங்க. சொந்த கட்சிக்காரன் வலிக்கு உளுந்து சாகட்டும்னு கிரீஸ் தடவுற கட்சி எங்கேயாவது பாத்திருக்கியா? சொந்த கட்சிக்காரன் தலைவன் மீது உள்ள பற்றுல ஏறிடுவான் அப்படின்னா அவன் ஏறாம இருக்க என்ன செய்யணுமோ அதை அரசியல் படுத்து. அதுல கிரீஸ் தடவுற ஒரு ஆர்வத்துல ஏறி வலிக்கு செத்து போயிட்டான் என்னடா செய்வ? ஏற்கனவே செத்து போனவங்களாம் பாவம், நீங்க அனுதாபம் தெரிவிச்சிட்டீங்க, கண்டனம் தெரிவிச்சிட்டீங்க, அஞ்சலி செலுத்திட்டீங்க பாவம். ஆனா அதையும் மீறி போறான் பாரு. அப்ப எவ்வளவு அறிவின்மையா இருக்கான் பாரு, அரசியல் அறிவின்மையா இருக்கான் பாரு. இந்த பத்திரிகையாளர்களுக்கு ஒரு கேள்வி, நீ எங்க அண்ணன் என்னைக்காவது ஒரு நாள் நேரம் இல்லைன்னு பேட்டி கொடுக்காம போயிட்டாருன்னா அந்த கூவல் போடுறிய, அந்த கூச்சல் போடுறிய, எங்க கேளு பாப்போம். பத்திரிகையாளர் சங்கத்தில இருந்து ஒரு அறிக்கை வெளியிடுங்க. நீங்க இவ்வளவு நாள் நடிகரா இருந்தீங்க, நீங்க எங்களுக்கு பேட்டி கொடுக்க வேணாம், வேண்டியதில்லை. ஆனால் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்து 2 மாநாடுகளை முடித்து மக்களை சந்திக்கிறேன்னு சொல்ற நீங்க ஏன் பத்திரிகையாளரை சந்திக்கிறது இல்ல? உங்க ஊடக தர்மத்தை வெளிச்சம் போட்டுருவோம்டா. ஒரு பயலுக்கு துப்பு இல்ல, ஒருத்தனுக்கு. நீ தானே சொல்ற டிவிக்கே இல்லைன்னா டிஎம்கே சொல்றல, அந்த திமுகவினுடைய சார்பு ஊடகம் சன் டிவி எங்க பேச சொல், மத்தவன் பேச வேணாம். அவங்க எல்லாம் நடுநிலை நக்கிகள் புடுங்கிகள், அவங்க பேச வேண்டாம். சன் டிவி பேசுறா. அரசியலுக்கு வந்துட்டீங்க, ஒரு முறை கூட பத்திரிகையாளர் சந்திக்க மாட்டேங்கிறீங்க. பேசுறா பாப்பா, கேள்றா கேள்வி கேள்றா கூப்பிட்டு. இதே மாதிரி எங்க அண்ணன் மைக்க நீட்டினோனையும் கிளாஸை தூக்கி விட்டு போனா நீ என்னடா பேசுவேன்னு எனக்கு தெரியும்டா, என்ன பேசுவீங்கன்னு தெரியும் எனக்கு. அப்ப என்ன ஆண்மை இல்லாத பத்திரிகையாளர்கள், ஊடகங்கள், பத்திரிகை ஆண்மை இல்ல உங்களுக்கு எல்லாம். ஒருத்தன் கட்சி ஆரம்பிச்சுன்னு சொல்லி ஒரு வருஷம் ஆகுது, 2 மாநாடு நடத்தி முடிச்சிட்டான், பத்திரிகையாளர் சந்திப்பு கேட்க வக்கு இல்ல. ஆனா எங்க அண்ணன் அப்படி இல்ல, பேட்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் கேட்பாரு, வேற ஏதாவது கேள்வி இருக்கா, வேற ஏதாவது கேள்வி இருக்கா, வேற வேற. அவங்கள பார்த்து அண்ணன் போயிட்டு வாங்கண்ணே. அப்ப யார் வேணும் உனக்கு, யார் வேணும் தேர்ந்தெடு, யார் தலைவன் தேர்ந்தெடு. ஒரு விஷயத்தை விஜய் தெளிவா மக்களுக்கு சொல்றாப்ல, அதுல நமக்கு எந்த மாற்று கருத்து இல்ல. தம்பி இப்படி எல்லாம் வர்றதுல நமக்கு ரொம்ப மகிழ்ச்சி தான். அவர் என்ன தெரியப்படுத்துறாரு மக்களுக்குன்னா, சீமான் ஒரு தலை சிறந்த தலைவர் அப்படிங்கிறத நிரூபிச்சுக்கிட்டே இருக்காப்ல ஒவ்வொரு கூட்டத்திலையும் ஒவ்வொரு மாநாட்டிலையும். ஒரு கூட்டம் எப்படி நடக்க கூடாதுன்னு நடத்தி காட்டுறாப்ல அண்ணன் சீமான். ஒரு கூட்டம் எப்படி நடக்க வேணும் நடத்தி காட்டுறாரு. அப்ப என்னன்னா விஜய் வந்து அண்ணன் சீமான் தான் ஒரு உயரிய தலைவர் இந்த நிலத்துல அப்படின்னு காட்டுறான். 3 மணி நேரம் மூச்சு முட்டாமல் தண்ணி குடிக்காமல் அண்ணன் சீமான் பேசுவார். ஆனா நான் அரசே 20 நிமிஷம் கொடுத்தாலும் நான் 15 நிமிஷத்துல முடிச்சிட்டு போயிருவேன். அப்ப இந்த நிலத்துல கருத்துக்களையும் தத்துவங்களையும் பேசுவது அண்ணன் சீமான் தான். அவர்தான் இந்த நிலத்தின் உயரிய தலைவர். என் கூட்டத்தை பாரு, எவனாவது உட்கார்றானா, ஏதாவது சொன்னா கேட்கிறானா? இவங்க சொல்லவும் இல்ல, முதல்ல அவங்க கேட்கிற மாதிரி இல்ல. இந்த லட்சணத்துல மதுரையில் நடந்த மாநாட்டுல நாற்காலி தராம திமுக அரசு இவங்களை வந்து தடை பண்ணுதான். அதனால கேரளால இருந்து வருதான் நாற்காலி எல்லாம். சரி வந்துருச்சு, உன்னை ரொம்ப நெருக்கடி கொடுத்துட்டாங்க, நீ கேரளால இருந்து நாற்காலி இறக்கிட்ட. சரி, ஒத்த நாற்காலியில எவனா உட்காந்தானாடா? ஒரு நாற்காலியிலேயாவது எவனாவது உட்காந்தானா? உனக்கு எதுக்கு நாற்காலி? எதுக்கு போட்ட நாற்காலி? எதுக்கு போட்ட? இந்த பிள்ளைய உட்கார்ந்துருக்கு, எப்படி உட்கார்ந்துருக்கு? இது ஏன் கூட்டம் இல்ல, நான் பேசுற கூட்டம் அல்ல, திருச்சி கவிதா பேசுற கூட்டம் இல்ல, அண்ணன் சீமானே பேசினாலும் இப்படிதான் உட்கார்ந்திருப்பான், இப்படிதான் ஒழுக்கமா உட்கார்ந்திருப்பான். அப்ப என்ன? அப்ப தெளிவா காட்டுறான், எங்களை விட சிறந்தவர்கள் அணில்களை விட சிறந்தவர்கள் புலிகள் தான், என்னை விட சிறந்தது இந்த நிலத்தின் தலைவன் சீமான் தான். நீ உரிச்சி எங்களை காமிச்சிட்டு தான் போற. என்னைய பொறுத்த வரைக்கும் நான் விஜயை பார்ப்பது நான் எப்படி பார்க்கிறேன்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு விளம்பர பலகையாகத்தான் நான் பார்க்கிறேன். என்ன அப்ப போய் ஏதாவது பேசுவாப்ல, அப்பதான் எதையாவது எடுத்துட்டு அடிக்கணும் போல இருக்கு. இந்த எதையோ பேசுறேன், என்னத்தையோ கூவிட்டு போக வேண்டியதானே. எங்கன ஏத்தி பேசணும் எங்கன இறக்கி பேசணும் கூட தெரியாது. தேவையில்லாம ஏத்தி பேசுவாப்ல, தேவையில்லாம இறக்கி பேசுவாப்ல. அது எழுதி கொடுத்தவன் செய்யற தப்பா இல்ல இவரே பண்ற தப்பான்னு தெரியல. அதுல எழுதி கொடுத்தவன் தெளிவா எழுதி தான் கொடுக்குறான். இங்க கூட சத்தமா பேசவும் ஒரு முட்டை போட்டு வச்சிருக்காங்க. மதுரைன்னு சொல்லி இந்த தொகுதியை வேணா எழுதி கொடு, பக்கத்துல விஜய்னு மாடா எழுதி கொடுத்துருக்கீங்க. ஏன்டா அவன் பேரே அவனுக்கு மறந்துருமா? அது எழுதியிருக்காங்க அந்த ஸ்கிரிப்ட்ல, மதுரை கிழக்கு தொகுதி விஜய் அப்படின்னு எழுதியிருக்காங்க. ஆனா இந்த தொகுதியெல்லாம் எழுதிட்டோம்னே, இது நீங்க பார்த்து பார்த்து சொல்லி உங்க பேரை சொல்லிருங்க, என்ன முடிஞ்சு போச்சுல அப்படி எழுதி கொடுக்குறான். இதுல அவர் என்ன சொல்றாரு? திராவிடமும் தமிழ் தேசியம் என் இரு கண்கள். நிறைய பேர் கேட்கறான், என்ன உங்க அண்ணன் என்ன அப்படியே தம்பி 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 அப்படியே தம்பி மேல பாசமா இருந்தாரு, அப்புறம் டபார்னு அப்படியே திரும்புறாரு அப்படிங்கிறான். டபார்னா திரும்பலடா, நீ நல்லா கவனி, எந்த இடத்துல திரும்பினாரு? என் தம்பி அவன் வரணும், அவன் அரசியல நிக்கணும் பேசினாரு. எந்த இடத்துல எதிர்க்கிறாரு அதை கவனிச்சியா? அதுதான் உள்ளார்ந்த அரசியல். விக்கிரவாண்டி மாநாடு, அந்த மாநாட்டு நடக்கிற வரைக்கும் மைக்க புடிச்சு விஜய் பேசுற வரைக்கும் தம்பி தான் அண்ணன் சீமானுக்கு விஜய் தம்பி தான். அந்த ஒளி வாங்கிய வாங்கினதற்கு பிறகு நீ என்றைக்கு பெரியாரை கொள்கை தலைவன் சொன்னியா, அடிச்சாரா அடி அடுத்த நாள். டேய் அதுக்கு அப்புறமா என் தம்பி என் தம்பி அப்படின்னு கெஞ்சி இருந்தாதாண்டா அது தீண்டத்தகாத அரசியல், ஏற்க முடியாத அரசியல். நீ என்றைக்கு பெரியார்னு பேசுறியோ நீ எந்த மண்ணா இருந்தா போடா அப்படின்ட்டார். அதுதான்டா அரசியல், அதுதான் உண்மையான அரசியல், தத்துவார்த்தமான அரசியல். என் தத்துவத்தோடு மோத வந்துட்ட நீ என் தம்பியே கிடையாது, ஒதுங்கி நில்றா. ஒண்ணு வலப்பக்கம் நில்லு, இடப்பக்கம் நில்லு, நடுவுல நிக்காத, அடிபட்டு செத்து போவேன்ட்டார் அடுத்த நிமிஷம். திராவிடமும் தமிழ் தேசியம் இரு கண்கள். சரி, ரெண்டு உங்க கண்ணு. ஒரு கடைக்கு போற, காப்பி வேணுமா டீ வேணுமான்னு தானே கேட்பாங்க உன்கிட்ட. காப்பியில கொஞ்சம் ஊத்துங்க, டீல கொஞ்சம் ஊத்தி குடிப்பியா? என்னடா இது? ஒண்ணு பாலை குடி இல்ல மோரை குடி. பால் வேணுமா மோர் வேணுமா? நான் மோர்ல கொஞ்சம் ஊத்து, பால்ல கொஞ்சம் ஊத்துனா உர தாண்டா வைக்க முடியும். வெங்காயம் உரைய வச்சு தயிர் எடுத்து வெண்ணெய் தான் எடுக்க முடியும். காப்பி வேணுமா டீ வேணுமானா ஏதாவது ஒண்ணு சொல்லு. ஏண்டா திராவிடமும் தமிழ் தேசியமும் எதிரெதிரானது. திராவிடம் என்றால் என்னன்னா சொல்ல முடியாது. தமிழன் மீது போர்த்தப்பட்ட ஒரு பெயர் சொல்லது, மறைத்து போர்த்தி வளர்க்கப்பட்ட ஒரு கட்டளை அது. அது ஒண்ணு, இது ஒண்ணு, இல்லாதது ஒண்ணு, இருக்கிறது ஒண்ணா. நீ இவ்வளவு பேசுற, இன்னைக்கு பேசியிருக்காரு, பஸ்ல நின்னு பேசுறாருல, பஸ்ல என் தங்கச்சி கவிதா சொல்லுச்சுல, மைக்க நீட்டணும்னு கிளாஸ் தூக்கிட்டாரு. பேசிப்பாரு, சவுண்ட விடுறிய மேடையில, எங்க மைக்க நீட்டுறான்ல. இந்த பத்திரிகையாளர்களுக்கு ஒரு கேள்வி, நீ எங்க அண்ணன் என்னைக்காவது ஒரு நாள் நேரம் இல்லைன்னு பேட்டி கொடுக்காம போயிட்டாருன்னா அந்த கூவல் போடுறிய, அந்த கூச்சல் போடுறிய, எங்க கேளு பாப்போம். ஒரு அறிக்கை வெளியிடுங்க பத்திரிகையாளர் சங்கத்துல இருந்து. பத்திரிகையாளர் சங்கத்துல இருந்து ஒரு அறிக்கை வெளியிடுங்க. நீங்க இவ்வளவு நாள் நடிகரா இருந்தீங்க, நீங்க எங்களுக்கு பேட்டி கொடுக்க வேணாம், வேண்டியதில்லை. ஆனால் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்து 2 மாநாடுகளை முடித்து மக்களை சந்திக்கிறேன்னு சொல்ற நீங்க ஏன் பத்திரிகையாளரை சந்திக்கிறது இல்ல? பத்திரிகையாளர் சங்கத்துல இருந்து ஒரு கேள்வி கேளுங்கடா பாப்போம், கேட்டுங்கடா பாப்போம். உங்க ஊடக தர்மத்தை வெளிச்சம் போட்டுருவோம்டா. ஒரு பயலுக்கு துப்பு இல்ல, ஒருத்தனுக்கு. ஏன் எதிரானதான நீ தானே சொல்ற, டிவிக்கே இல்லைன்னா டிஎம்கேன்னு சொல்றல. அந்த திமுகவினுடைய சார்பு ஊடகம் சன் டிவி எங்க பேச சொல்லு. மத்தவன் பேச வேணாம், அவங்க எல்லாம் நடுநிலை நக்கிகள் புடுங்கிகள், அவங்க பேச வேண்டாம். சன் டிவி பேசுறா. அரசியலுக்கு வந்துட்டீங்க, ஒரு முறை கூட பத்திரிகையாளர் சந்திக்க மாட்டேங்கிறீங்க. பேசுறா பாப்பா, கேள்றா கேள்வி கேள்றா கூப்பிட்டு. இதே மாதிரி எங்க அண்ணன் மைக்க நீட்டினோனையும் கிளாஸை தூக்கி விட்டு போனா நீ என்னடா பேசுவீன்னு எனக்கு தெரியும்டா, என்ன பேசுவீங்கன்னு தெரியும் எனக்கு. அப்ப என்ன ஆண்மை இல்லாத பத்திரிகையாளர்கள், ஊடகங்கள், பத்திரிகை ஆண்மை இல்ல உங்களுக்கெல்லாம். ஒருத்தன் கட்சி ஆரம்பிச்சுன்னு சொல்லி ஒரு வருஷம் ஆகுது, 2 மாநாடு நடத்தி முடிச்சுட்டான், பத்திரிகையாளர் சந்திப்பு கேட்க வக்கு இல்ல. ஆனா எங்க அண்ணன் அப்படி இல்ல, பேட்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் கேட்பாரு, வேற ஏதாவது கேள்வி இருக்கா, வேற ஏதாவது கேள்வி இருக்கா, வேற வேற. அவங்கள பார்த்து அண்ணன் போயிட்டு வாங்கனே. அப்ப யார் வேணும் உனக்கு? யார் வேணும் தேர்ந்தெடு, யார் தலைவன் தேர்ந்தெடு. உனக்கான தலைவன் யாரு? உன் பிரச்சனை எதுனாலும் சரி, எத்தனை பேர் கேள்வி கேட்டாலும் சரி, அதுக்கு தீர்வு, அது எதனால வந்துச்சு, அதை எப்படி தீர்க்கலாம், இங்க நடக்கிற சிக்கல் என்ன, இதாண்டா விஷயம் சொல்ல சொல்லு. எதுவும் தெரியாது. நேத்து போடுறாங்க செய்தி, திருச்சியில நடக்கக்கூடிய இந்த நிகழ்வுக்கான கட்சிக்காரங்களுக்கு வழிகாட்டுதல் நெறிகள். யாருக்கு? கட்சிக்காரங்களுக்கு வழிகாட்டுதல் நெறிகள். என்ன தெரியுமா நெறி? கட்டிடங்கள், மின்கம்பங்கள், காம்பவுண்டு சுவர்கள் இவற்றிலெல்லாம் ஏற வேண்டாம். ஏண்டா இது ஒரு கட்சி வந்து அறிவிச்சாடா செய்வான்? அப்ப எப்படி ஒரு கூட்டத்தை வச்சிருக்கான் பாரு மின்கம்பத்துல. அப்ப நம்ம அணில் சொன்னா மட்டும் கோவம் வருது. ஆனா அவங்களே தான் சொல்றாங்க, மின்கம்பத்துல ஏறாத, கட்டடத்துல ஏறாத. வந்திருக்குங்க, நான் பொய் சொல்லலைங்க. தவெக ஒரு அறிவிப்பு போட்டிருக்கு, வழிகாட்டுதல் நெறிமுறைகளாம், இதுல ஏறாத, அதுல ஏறாத. இப்படி எங்க என்னைக்காவது எங்களை பாத்திருக்கீங்களா? நான் அறிவிச்சிருந்த பெருமக்களே, இப்படி எங்கேயாவது பாத்திருக்கீங்களா எங்களை? நான் தான் சொல்றேன்ல, எங்க கூட்டம் இல்ல, எங்க அண்ணன் பேசினாலும் இப்படிதான் உட்கார்ந்திருப்பான். மதுரையில கிரீஸ் தடவுறாங்க, சொந்த கட்சிக்காரன் வலிக்கு உளுந்து சாகட்டும்னு கிரீஸ் தடவுற கட்சி எங்கேயாவது பாத்திருக்கியா? சொந்த கட்சிக்காரன் தலைவன் மீது உள்ள பற்றுல ஏறிடுவான் அப்படின்னா அவன் ஏறாம இருக்க என்ன செய்யணுமோ அதை அரசியல் படுத்து. அதுல கிரீஸ் தடவுற ஒரு ஆர்வத்துல ஏறி வலிக்கு உழுந்து செத்து போயிட்டான் என்னடா செய்வ? ஏற்கனவே செத்து போனவங்களாம் பாவம், நீங்க அனுதாபம் தெரிவிச்சிட்டீங்க, கண்டனம் தெரிவிச்சிட்டீங்க, அஞ்சலி செலுத்திட்டீங்க பாவம். ஆனா அதையும் மீறி போறான் பாரு. அப்ப எவ்வளவு அறிவின்மையா இருக்கான் பாரு, அரசியல் அறிவின்மையா இருக்கான் பாரு. எல்லாம் ஒழிச்சு முடிக்கணும், அழிச்சு முடிக்கணும் நிக்கிற பிள்ளைகளுக்கு எவ்வளவு பெரிய சவால் கொடுத்துக்கிட்டே இருக்கான் பாரு. அது எதை பயன்படுத்தி கொடுக்கறான் பாரு. என் மக்கள்கிட்ட இருக்கிற அறியாமை, என் மக்கள்கிட்ட இருக்கிற திரைக்கவர்ச்சி, இதையெல்லாம் கடந்துதான் நாம் ஒரு அரசியலை முன்னெடுக்க வேண்டிய சூழலையும் நாம கையில வச்சிருக்கிறோம். நம்முடைய கனவு எவ்வளவு பெருசுன்னு தெரியும், நம்முடைய இலக்கு எவ்வளவு பெருசுன்னு தெரியும். இதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு சொல்றான் ஆசிரியர் தகுதி தேர்வு இனிமேல் வரக்கூடிய பிள்ளைகளுக்கு 2011 இருந்து கொண்டு வந்தாங்க. அது சரி, அது நீ ஏதோ மேம்படுத்தணும்னு நினைக்கிற ஒரு அரசியல் திட்டம் கொண்டு வர, அது சரி. ஆனா 1995ல ஒருத்தன் ஆசிரியரா இருக்கான் பாரு, அவனும் சேர்ந்து போய் எழுதணுமா? அதுக்கு 2 வருஷ கால அவகாசத்துல அவங்க எழுதி அந்த தகுதி தேர்வை வெற்றி பெறலைன்னா வீட்டுக்கு போயிருங்கிற.
எவ்வளவு பெரிய இழிவான ஒரு திட்டம்னு பாரு, எப்படி யோசிக்கிறான் பாரு. இது மத்த மாநிலம்லாம் ஏற்க முடியாதுன்ட்டான், இவங்க மட்டும் முயற்சி பண்றாங்களாம். இருக்கிறவனுக்கே சம்பளம் கொடுக்க முடியல, அப்ப எப்படா தள்ளலான்னு பாக்குறான். 58 வயசுல ஒருத்தன் ஓய்வு பெறானா அவனுக்கு ஓய்வூதியம் கொடுக்க வக்கு இல்ல, அவனை 60 வயசாக்குற. இந்த லட்சணத்துல எப்படி 30,000 ஆசிரியர்களை புதுசா போடுவான்? எப்படி போடுவான்? அப்ப 1995ல இருந்து ஆசிரியர் இருக்கான் பாரு, அவனுக்கு எவ்வளவு அனுபவம் இருக்கும். அவனும் ஒரு தேர்வு எழுதினாதான் உள்ள இருக்க முடியும்னா எவ்வளவு ஒரு கேடுகட்ட அரசாங்கத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கேன்னு பாரு. சரி, 2 வருஷம், இந்த 2 வருஷத்துல வந்து ஒரு ஆசிரியர் வந்து உன் தகுதி தேர்வுல வெற்றி பெறல, என்ன செய்யலாம்? வீட்டுக்கு அனுப்பிடலாம். சரி, அந்த அம்மா வாங்கியிருக்கிற கடன்லாம் என்ன செய்யறது? அந்த அம்மாவுக்கு எதை வச்சு, அந்த ஆசிரியருக்கு அந்த வாத்தியாருக்கு எதை வச்சு லோன் கொடுத்துருப்பான்? இத்தனை வருஷம் சர்வீஸ் இருக்கு, அப்ப இத்தனை வருஷம் சர்வீஸ் இருந்தா அவங்க இவ்வளவு இஎம்ஐ கட்டலாம், அப்படிதானே லோன் கொடுத்துருப்பான். இப்ப பாரு, இப்ப என்ன சிக்கலாக போகுது ஆசிரியர்களுக்குன்னா, இனிமேல் இனி புதுசா வாங்குறவனுக்கு லோன் தர மாட்டான். ஏன்னா இந்த அம்மா தகுதி தேர்வு எழுதி பாஸ் பண்ணுமா பாஸ் பண்ணாதான்னு தெரியாது. இப்ப எந்த நம்பிக்கையில வங்கிகள் வந்து இந்த ஆசிரியர்களுக்கு வாத்தியாருக்கு லோன் தருவான்? இந்த இந்த சட்டம் வந்து போதா இருக்க போதான்னு தெரியல. அவன் இருக்குதுன்னு நினைச்சுதான் ஒருத்தன் லோன் தருவான். அப்ப இந்த 2 வருஷத்துல இந்த அம்மாவுக்கு வேலை போயிடுச்சுன்னா அந்த அம்மாவுக்கு எப்படி லோன் தரலாம்னு எப்படி யோசிப்பான்? எப்படி சிக்கலை உருவாக்குறான் பாரு. ஆனா எனக்கு என்ன தெரியுமா, இந்த ஆசிரியர் பெருமக்கள் பெருவாரியாக வாக்களித்தது ஐயா ஸ்டாலினுக்கு, பெருவாரியாக வாக்களித்தது ஐயா ஸ்டாலினுக்கு. இந்த ஆசிரியர் குடும்பம் விடியல் வந்துரும் விடியல் வந்துரும்னா ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு. நீ வேணா பாரு, அதே ரெக்கார்டை இப்ப 2026லயும் போடுவான். எப்படின்னா ஐயா கருணாநிதி சொன்னார்ல, நாங்க வந்தா மது ஒழிப்போம்னு. எப்ப? 71ல. அப்புறம் எப்ப சொன்னாங்க? அப்புறம் ஸ்டாலின் வந்து சொல்றாரு, அடுத்து உதயநிதி வந்து சொல்லுவாரு. அது மாதிரிதான், அதே மாதிரிதான் இந்த கதைகள் ஓடிக்கொண்டே இருக்குமே தவிர எது ஒன்றுக்கும் தீர்வு கிடைக்க போறது இல்ல. அப்ப ஒன்னொன்னா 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 இழந்து கொண்டிருக்கிற இந்த அன்னை தமிழ் சமூகம் அழிவின் விளிம்புல இருக்குதுங்கிறதுக்காக தான் இந்த கட்சியை கட்டி அந்த கட்சியின் மூலமாக ஆட்சியை பிடித்து என்னையும் என் மக்களையும் பெருமை மிக்க இனமாக வாழச் செய்வதுதான் எங்களுடைய தலையாய அறம் என்று இந்த பிள்ளைகள் இந்த போர்க்களத்தில் நிக்குது. வரக்கூடிய 2026 தேர்தலிலே உங்கள் வாக்குகளை பதிவு செய்யுங்கள். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. 2026 படைப்போம் புதிய அரசியல் வரலாறு. நாம் தமிழர்.